ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம 8ஆம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இயல் 8 வரையும் ஏற்கனவே நம்ம முடிச்சாச்சு. இப்போது கடைசி இயல் பார்க்க போகிறோம், இயல் 9. இப்போது இதில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? பிறிது மொழிதல் அணி. இப்போ ஒரு கதையோடு ஆரம்பிக்கலாமா? இப்போது ஒரு ஊரில் மலையப்பன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் சரியான உழைப்பாளி. உடம்பை பார்த்துக்காம உழைச்சிக்கிட்டே இருக்கான், உடம்புல கவனம் கொள்ளாமல். அவனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது. அவனோட உறவினர் அவனை பார்க்க வர்றாங்க. அவர் வந்து என்ன சொல்கிறாரு? சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் மலையப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதன் மூலியமாக அவர் என்ன சொல்ல வர்றாரு? உடம்ப நல்லா பார்த்துட்டா தான் நல்லா உழைக்க முடியும் அப்படிங்கிறத சொல்ல வர்றாரு. இதன் மூலியமாக மலையப்பன் அதை புரிஞ்சுக்கிட்டு நான் இனிமேல் உடம்பை கரெக்டாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? ஓமையை மட்டும் கூறி சொல்ல வந்த கருத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துவதுதான் என்னது? பிறிது மொழிதல் அணி. என்னது? ஓமையை மட்டும் கூறி அதன் மூலியமாக சொல்ல வந்த கருத்தை உணர்த்துறது. இப்போது இந்த குறளை பாருங்க, உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாய் ஓடா நிலத்து. இப்போ இந்த குறளோட பொருள் என்னது? நிலத்தில் ஓடும் தேர் வந்து கடலில் ஓடாது, கடலில் ஓடும் கப்பல் வந்து நிலத்தில் ஓடாது. இதன் மூலியமாக அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? அவரவர் அவருக்கு பொருத்தமான இடத்துல இருந்தால் தான் அவங்க வெற்றி அடைய முடியும். பொருத்தம் இல்லாத இடத்துல ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களால வெற்றி பெற முடியாது. அதுதான் இந்த குறள் ஓமையை மட்டும் கூறி நமக்கு உணர்த்துவது. புரிஞ்சவங்களுக்கு? இப்போ இந்த குறளை கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்டால் என்ன அணின்னு போட்டுடணும்? பிறிது மொழிதல் அணி. சரியா? அதே மாதிரி பிறிது மொழிதல் அணினா என்ன? ஓமையை மட்டும் கூறி அதன் மூலமாக சொல்ல வந்த கருத்தை மற்றவருக்கு உணர்த்துவது. புரிஞ்சுதா? இப்போ அடுத்தது வேற்றுமை அணி. அதே மாதிரி வேற்றுமை அணிக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இப்போது தேனும் இருக்குது, சர்க்கரையும் இருக்குது. ரெண்டுமே என்னது? இனிப்பு சுவை உடையது. தேனும் இனிக்கும், சர்க்கரையும் இனிக்கும். ஆனால் இதில் தேன் வந்து உடம்புக்கு நல்லது, சர்க்கரை வந்து உடலுக்கு கெட்டது. இப்போது இது மாதிரி முதல்ல இரண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை சொல்லி அதற்கப்புறம் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடை வேறுபடுத்தி காட்டுவதுதான் வேற்றுமை அணி. இப்போது இந்த குறளை பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு. இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாங்க? நெருப்பையும் கொடுஞ்சொல்லையும் நெருப்பையும் கொடுஞ்சொல்லையும் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? சுடுதன்மை உடையவை அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமையை சொல்லிட்டு அதற்கப்புறம் நெருப்புனால் சுட்டவடு ஆறிடும், கொடுஞ்சொல்லால் நம்ம பேசிட்டா அது வந்து ஆறாது அப்படின்னு அதை வேற்றுமைப்படுத்தி காட்டுறாங்க. அது மாதிரி முதலில் ஒரு இரண்டிற்கும் உள்ள ஒற்றுமையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வேற்றுமைப்படுத்தி காட்டுவது என்னது? வேற்றுமை அணி. இப்போ இந்த குறளை கொடுத்துட்டு இது என்ன அணின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? வேற்றுமை அணி. இந்த குறள்னா இது பிறிது மொழிதல் அணி. ஓகேவா? ரெண்டு கூட வித்தியாசத்தை கிளியராக புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிறிது மொழிதல் அணினா எதை சொல்ல வரமோ அதை மறைமுகமாக சொல்லி புரிய வைக்கிறது. வேற்றுமை அணினா முதல்ல ரெண்டுக்கான ஒற்றுமையை சொல்லிட்டு அப்புறம் அதை வேறுபடுத்தி காட்டுவது.